வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king 2, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் john cena பார்த்தீங்கன்னா அவருடைய கெரியருடைய எண்டிங் வந்துட்டார். இதனால் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக எக்கச்சக்க இன்டர்வியூ WWE சார்பாகவே கொடுத்துட்டு வராரு. அதில் அவர் முழுக்க முழுக்க அவர் இந்த 2025 சண்டை போட்டதை பற்றியும் அந்த அனுபவத்தை பற்றியும் பேசினார். நான் அடித்து சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா brocklesnarோட சீக்ரெட்டை சொல்லிட்டாரு, ராக்கோட சீக்ரெட்டை சொல்லிட்டாரு, WWE செய்த துரோகத்தை சொல்லிட்டாரு. வாங்க வீடியோவை பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி மதுரமாக போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. john cena வந்தவுடனே பார்த்தீங்கன்னா டாம் ரெயின்சால் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து, வாங்க ஜான் அமருங்க, இந்த ஷோக்கு நீங்கள் WWE சார்பாக வந்திருக்கிறீங்க, இதை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பர்சனலாக உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதை நான் உங்ககிட்ட கேட்கலாமா அப்படின்னு கேட்கும்போது ஜான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம் டாம் அப்படின்னு சொல்கிறாரு. முதல் கேள்வி, ஜான், ஜானுனா யார் அப்படின்னு கேட்குறாரு. ஜான் சொல்கிறாரு, ஜான்னா யார்? நான் தான். உண்மையிலேயே சொல்லணும்னா நான் ஆரம்பத்தில் வந்து இந்த ரெஸ்லிங் கெரியரில் இப்படி கொடி பட்டி பறப்பேன் அப்படிலாம் நான் நினச்சி கூட பார்க்கல. ஆக்சுவலி நான் WWE fan தான், ஹல்க் ஹோகனுடைய மிகப்பெரிய ஃபேனாக இருந்தது உண்மை தான். ஆனால் NFLல ஒரு மிகப்பெரிய பிளேயர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கனவு. அதுக்காக என்னுடைய உடல் ரீதியாக நான் பல முயற்சிகள் பண்ணேன். ஆனால் NFL டீமில் நான் நிலச்சி நிற்கலை. நான் ரெஸ்லிங்கில் ஒரு கோட்டாக இருக்கலாம், லெஜண்டாக இருக்கலாம், சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் NFLல நான் ஒரு ஃபெயிலியர். அடிக்கடி நீங்கள் அந்த 54 அப்படிங்கிற நம்பரை பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி இந்த 54 அப்படிங்கிறது NFLல நான் வின் பண்ண முதல் இது. அதுக்கப்புறமா நிறைய NFL நடக்கும்போது நான் அந்த 54 அப்படிங்கிறத தான் யூஸ் பண்ணுவேன். ஏதாவது ஒரு ரெஸ்லிங் ஷோ நடக்கும்போது அப்போ 54 அப்படிங்கிறது ஸ்க்ரீனில் ஷோ ஆகும். அதை நான் வாலண்டரியாக கேட்டது. ஏன்னா NFL ஸ்டேடியத்தில் நான் வரும்போது என்னுடைய பழைய ஞாபகங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த 54 அப்படிங்கிறத ஸ்க்ரீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதை ஏற்றுக்கிற டபிள்யூ மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதையும் காட்டுவாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயமா இருக்கும். எனக்கு இது நாள் வரைக்கும் நான் ஹாலிவுட்டில் ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கலாம், கின்னஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெக்கார்ட் படைச்சிருக்கிறேன், இதை தவிர்த்து எக்கச்சக்க சாதனைகள் பண்ணியிருந்தாலும் நான் ஒரு NFLல சாதிக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தம் இருக்குது. இப்போ நான் ஒரு NFL super ஸ்டாரை பார்த்தேன்னா உங்களை மாதிரி வர முடியலையே அப்படிங்கிற வருத்தம் இருக்க தான் செய்துட்டான். ஜான், இந்த 2025 நீங்கள் ஆரம்பத்தில் ராக்கு கிட்ட சோலை வைக்கிற மாதிரி WWE creative management பண்ணாங்க. ஆனால் வரும் நாட்களில் ராக்கையும் காணோம். அந்த ஸ்டோரி என்ன ஆச்சு ஜான், அது எதை நோக்கி போச்சு அப்படின்னு கேட்கும்போது ஜான் ஓப்பனாகவே சொல்கிறாரு, அதாவது WWE management creative team எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் வந்து தலை வணங்குவோம், இது பிடிக்கலை இதை மாற்றுங்க அப்படின்னு சொல்கிற உரிமை எங்களுக்கு கிடையாது. அந்த வகையில் கோடியும் நானும் WWE management எங்களுக்கு ஒரு மேட்ச் வைக்க போகிறாங்க ரெசல்மேனியாவில், அதை எப்படி ஸ்டோரி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு கேட்கும்போது என்னை வில்லனை மாற்ற போகிறேன்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அப்போ அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, தி ராக் வந்து வருவார், அவர் ஃபைனல் பாஸ். அப்போது நீங்கள் அவர்கிட்ட அவருடைய சோலை கொடுக்குறீங்க. கோடி ரோஸ்ட்டை கேட்குறாரு, அவர் கேட்கல.
ஆக்சுவலி முதல்ல வந்து நாங்கள் கோடி ரோட்ஸ் கொடுக்குற மாதிரி ஸ்டோரி லைனில் கிரியேட் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் ஜான், நீங்கள் 17 டைம் சாம்பியன் ஆகணும்னா நீங்கள் ஹீல் கேரக்டர் பண்ணணும், வில்லனாக மாறணும், அதுக்காக நீங்கள் வந்து ராக்கு கிட்ட சோழ வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நானும் கோடியும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். சரி, அந்த எலிமினேஷன் சேம்பர் முடிஞ்சிருச்சு, ஜெர்மனியில் ரா நடக்குது, தி ராக் வாராரா அதை பற்றி தான் பேசலாம் கேட்கும்போது டபிள்யூ தரப்புலேருந்து சொன்ன விஷயம் என்னென்னா, ராக் வரல, நீங்களும் கோடியும் நீங்கள் ஸ்கிரிப்டை மீறி கூட பேசிக்கலாம், நீங்கள் இந்த ஸ்டோரியை டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்போ எங்களுக்கு இருக்கிற ஒரு கோபம், எனக்கும் கோடிக்கும் இருக்கிற கோபம் என்னென்னா, இது முதலே தந்துக்கலாமே, ஃபைனல் பாஸ் வர சோழ வெளுத்துக்கு, அது எதுக்கு, அந்த ஸ்டோரி எதுக்கு? ஸோ அப்போ நாங்கள் நினச்சோம் ரசல்மேனியாவில் மேபி இதை கொண்டு போவாங்கன்னு. அப்போவும் இல்லை, ஜான் இது முழுக்க முழுக்க ராக்கை வச்ச ஸ்டோரி இல்லை, உனக்கும் கோடிக்கும் இருக்கிற ஸ்டோரி தான். அப்போ எதுக்காக நீங்கள் ஃபைனல் பாஸை கூட்டிகிட்டு வந்தீங்க? அது எனக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. அப்போது வந்து ஒரு மாடுடைய நிலமை மாதிரி நாங்கள் ஆகிட்டோம். ஒரு மாடு எப்படி கூட்டத்தை விட்டு தொலைஞ்சதோ அதே மாதிரி நாங்கள் இருந்தோம். அப்போது நானும் கோடி ரோட்ஸும் பேசிகிட்டு இருக்கும்போது கோடிக்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னதுன்னா, நான் இத்தனை வருஷம் கேரளா இருந்திருக்கேன், ஒன்று புரிஞ்சுக்கோ கோடி, இது ஒரு கவலையும் இல்லை, இது ஒரு பொருட்டும் இல்லை. பசுக்கள் எங்கேயாவது போயிட்டு, அதாவது மாடு வந்து வெளியில் போயிடுச்சுன்னா அது வீட்டுக்கு வர வரைக்கும் தான் நமக்கு கவலை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அதை பற்றி நம்ம கண்டிப்பாக நினச்சி பார்க்க மாட்டோம். அதே மாதிரி இதில் நம்ம ரெண்டு பேரும் தான் ஸ்டோரி, வேறு யாரும் மாற்றம் இல்லை. இதை வச்சு தான் நம்ம ஸ்டோரி லைன் கொண்டு போக போகிறோம். சரி போகலாம், இதை நம்ம கொண்டு போக போகிறோம், நீயும் நானும் wrestlemania சண்டை போட போகிறோம், என்ன நடந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளேயே நாங்கள் தீர்த்துக்கிட்டோம். அப்போ அவர் கேட்குறாரு, பசுக்கள் காளமாடு நீங்கள் ராக்கை தான் அப்படி சொல்கிறீங்க. நான் I know, நாங்கள் அப்படிலாம் சொல்கிறதில்ல, நாங்கள் எங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்ட விஷயம். அதாவது நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தது பசுக்கள் அப்படின்னு சொல்கிறது ராக்கை. ஆனால் அது ஒரு கட்டத்தில் வந்துடும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அப்படி வராமல் போனாலும் கொஞ்ச நாள் தானே, அதுக்கப்புறம் நாங்கள் அதை பற்றி எதிர்பார்க்க மாட்டோம்ல, அப்படி தான் எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டோம். அதுக்கப்புறமா ராக் இல்லாமல் அந்த ஸ்டோரியை நாங்கள் ஹேண்டில் பண்ணோம், பெஸ்ட்டு ஸ்டோரியாக கொண்டு போனோம் அப்படின்னு john cena பேசுகிறாரு. அண்ட் இதுதான் காய்ஸ் முக்கியமான விஷயம். ஜான், நாங்கள் ஒரு சில விஷயங்கள் கேள்விப்பட்டோம், அதை பற்றி கேட்கலாமான்னு தெரில. நாங்கள் வந்து brocklesnarஐ பற்றி தான் கேட்க போகிறோம் அப்படின்னு கேட்கும்போது, பர்சனல் லைஃப்பை தவிர நீங்கள் எது வேணாலும் கேளுங்க அப்படின்னு கேட்கும்போது, பர்சனல் லைஃப்பில் ரெஸ்லிங் ஜானரை பற்றி தான் நம்ம கேட்க போகிறோம், கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க அப்படின்னு கேட்கும்போது, ப்ராகை எப்படி நீங்கள் டபிள்யூபிள்யூக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது ஜான் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. காய்ஸ் இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இதுதான் brocklesnar டபிள்யூபிள்யூக்கு வர்றதுக்கான காரணம். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அடிக்கடி ப்ராகும் நானும் சந்திச்சுக்குவோம், ப்ராக் என்னை விட சீனியர் தான். brocklesnar என்னை பார்க்கும்போது ஒரு விஷயம் எப்போவுமே சொல்லுவார், I like you guy அப்படின்னு. எப்போவுமே என்னை I like you காய் அப்படின்னு தான் சொல்லுவார், ரொம்பவே பிடிக்கும். சம்டைம்ஸ் நாங்கள் வந்து கேண்டாலையோ அல்லது வெளி இடத்துல போய் பார்க்கும்போதெல்லாம் அவர் முழுக்க முழுக்க பேசுகிறதுனா பயிருக்கு இந்த உரத்தை போடணும், மாட்டு சாணம் எப்படி இருக்கும், பீஃப் கறி சாப்பிட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்பீச் லாங்குவேஜே வேறு மாதிரி இருக்கும். Because சின்ன வயசுலேருந்தே கிராமப்புற வாழ்க்கையிலேருந்து வளர்ந்ததுனால அவருக்கு அந்த விவசாயம் அப்படிங்கிறது. அப்போ நான் ப்ராக்டர் கேட்கும்போது, ஜான் நீ இதெல்லாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி, நான் என்ன பண்ணியிருக்கேன்னு தெரியுமா, ஏக்கர் கடத்தில் நிலம் வாங்கியிருக்கேன். எனக்கு விவசாயம் பண்ண தெரியாது ஜான், ஆனால் விவசாயம் பண்ணுவோம் அப்படிங்கிற ஆசை. எக்கச்சக்க ஆட்களை வச்சுக்கிட்டு நான் விவசாயம் பண்ணுறேன். கனடாவில் எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் தோட்டம் இருக்குது, எட்டி பார்க்காத அளவுக்கு தூரம் இருக்குது. அவ்வளோ சம்பாதிச்சிட்டேன் ஜான், இதுக்கு மேலே சம்பாதிக்கிறதுக்கு எதுவுமே வேண்டாம். அந்த பண்ணை வீட்டில் என்னுடைய குடும்பத்தோடு இருக்கணும், எனக்குன்னு சொந்தமாக பல கார்கள் இருக்குது, வாகனங்கள் இருக்குது, இதுக்கு மேலே என்ன ஜான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவார். ஜான், நான் வந்து இந்த கனடா விட்டுத்தள்ளு, எனக்கு அமெரிக்கா தான் வந்து சோறு போட்டுச்சு, அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன ப்ராக் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் நான் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறேன், அதான் என்னுடைய ஹோம் டவுனில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், அது முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னார். ஒய் not, நாம் ரெண்டு பேரும் ஒரு மேட்ச் விளாடலாம், நீங்கள் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் சண்டை போடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது ப்ராக் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஆச்சரியமாக இருந்தது. நான் டபிள்யூ மேனேஜ்மெண்ட்டை பேசும்போது, ஜான் இது ரொம்பவே பெரிய விஷயமா இருக்குது, ஏன்னா நாங்கள் வந்து ப்ராக்கை டீல் பண்ணவே முடியலை, பட் ஆனால் நீங்கள் அவரே வாரான்னு சொல்லிட்டு பேசும்போது கண்டிப்பாக டபிள்யூ வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இது பிக் மூமெண்ட் அப்படிங்கிறதுனால பெரிய ஒரு தொகையை ப்ராக்கிட்ட கொடுத்து ப்ராக் லெஸ்னரை டபிள்யூக்கு மீண்டும் வர சொன்னாங்க. ஆனால் ப்ராக் லெஸ்னர் சொன்ன ஒரு விஷயம் இன்னும் என் மண்டேயில் ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது நான் இப்போ வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்லிட்டு நீண்ட நாளுக்கு எதிர்பார்க்காதீங்க, நான் ஒரு சன்ரைஸ் மாதிரி தான் வருவேன், கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சி போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அதாவது அவர் சொன்னதை நம்ம தமிழில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ராக் லெஸ்னர் வந்து ரெஸ்லிங் கெரியரில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சாதிச்சிட்டார்ல, எவ்வளவோ பணம் சம்பாதிச்சிட்டாரு. இப்போ முழுக்க முழுக்க விவசாயம் பண்ணணும், அதை பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ஆசை. john cena கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு ப்ராக் லெஸ்னர் வந்தார். அதில் யார் வெற்றி பெற போகிறா, அந்த ஸ்கிரிப்ட் எப்படி இருக்கும், எல்லாமே வந்து டபிள்யூ தான் பண்ணுவாங்க. இது ப்ராக் லெஸ்னர் இது இல்லை. ப்ராக் லெஸ்னரை நீ அடி வாங்குன்னு சொன்னால் அடி வாங்குவார், தோற்று போனால் தோற்று போவார், அவருடைய ஸ்கிரிப்ட். ஆனால் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னதுன்னா, ஜான் இந்த 2025 உன்னுடையது, 2026 என்னுடையது. நான் ஒரு சூரியன் மாதிரி தான் இப்போ வந்திருக்கிறேன். ஆனால் 2026 நான் வந்து அஸ்தமனம் ஆயிடுவேன், அதாவது நான் ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவேன். நான் நன்றி சொல்லணும்னா கண்டிப்பாக வந்து மினோசோடியாவுக்கு தான் சொல்லி ஆகணும். அதாவது அது ஒரு ஏரியா, அங்கே தான் 2026 சம்மர் ஸ்லாம் நடக்குது. அதில் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் மேட்ச் இருக்கணும்னு நினைக்கிறேன் ஜான். என்னுடைய சூரிய அஸ்தமனம், அதாவது என்னுடைய ரிட்டையர்மெண்ட் இப்படி தான் இருக்கணும், நான் வாழ வச்ச ஊரில் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் இருக்கணும் அப்படிங்கிறத சொன்னார். இதை வந்து சொல்லி ஒரு 6 months ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஜான்சனை சொல்லியிருக்காரு. இது நமக்கெல்லாம் தெரியாதுல்ல, நம்ம ப்ராக் லெஸ்னர் வந்துட்டார், நீண்ட நாட்கள் சண்டை போடுவார் நினச்சோம். ஆனால் அவர் சொன்ன ஒரு வார்த்தையை பார்த்தீங்களா, 2026 சம்மர் ஸ்லாம் ரிட்டையர்மெண்ட்.
நினச்சி கூட பார்க்கல. அண்ட் WWE தான் க்ரியேட் பண்ணாங்க brocklesnar vs John Cena ஸ்டோரியை. அதன்படி நாங்கள் ரெண்டு பேருமே பண்ணோம். எங்களுடைய வேலையை நாங்கள் நீட்டாக க்ளீனாக பண்ணோம். அது எங்களுக்கு மன ரீதியாக திருப்தியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. சூப்பரில். அதுக்கு அடுத்தபடியாக கடைசியாக ஜான் கிட்ட கேட்குற ஒரு கேள்வி, அதாவது இது நான் இந்த வீடியோவில் சொல்கிறது கடைசி, லென்த்தாலாம் பேசுகிறது கஷ்டங்க. இதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸை பற்றி பேசியிருக்காரு, டபிள்யூ துரோகங்கள் எக்கச்சக்க விஷயங்கள் பற்றி பேசியிருக்காரு. அதை பார்ட் 2ல் பார்க்கலாம். இப்போ அவர் கடைசியாக வந்து கேட்ட கேள்விக்கு ஆன்சர் பண்ணியிருக்காரு. அதாவது ஜான் WWE 2025 எப்படி இருக்கலாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்க, அது எப்படி அமைஞ்சது அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு பதில் சொல்கிறார். என்னதுன்னா, டபிள்யூல வந்து நான் 200 டேஸ் கேட்டேன், அதாவது 200 நாள் சண்டை போடுறதுக்கு கேட்டேன். ஆனால் டபிள்யூ என்னை ஏமாற்றி வெறும் 36 நாள் மட்டுமே நீ வந்தால் போதுன்னு சொல்லிட்டு என் வாயை அடைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. ஆச்சரியமாக இருக்குல்ல, 200 நாளுங்க, வருஷத்தில் முக்கால்வாசி நாள் வந்து நான் டபிள்யூக்கு வரேன்னு சொல்லியிருந்தார். ஸோ அதெல்லாம் என்ன பற்றி பேசினார் அப்படிங்கிறத பார்ட் 2ல் பார்க்கலாம். அண்ட் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதனால் முக்கியமாக அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத மட்டும் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இது அஃபிஷியலி டபிள்யூ யூடியூப் சேனல்லையே இருக்குது, பார்க்குறவங்களும் பார்த்துக்கோங்க.